ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் ஐம்பத்தி நாலாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். பவித்ரீ-கர்த்தும் ந பசுபதி பராதீன ஹிருதயே. அதாவது அம்பாளுடைய மூன்று கண்களுக்கும் மூன்று வண்ணங்கள் உண்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த மூன்று வண்ணங்களும் மூன்று புண்ணிய நதிகளை குறிப்பிடுறதுன்றதை இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கா. எப்படின்னா, யமுனை வந்து கருப்பு நிறமாகும், கங்கை வெளுப்பு நிறமாகும், சோனா நதி சிவப்பு நிறமாகவும் சொல்லியிருக்கா. இந்த மாதிரி அம்பாளுடைய முகத்தை வந்து நம்ம நினைச்சு தியானம் பண்ணும்போது அந்த புண்ணிய நதிகளை தீர்த்தமாடின பலன் நமக்கு கிடைச்சு சர்வ பாவமும் நிவர்த்தி ஆகுங்கிறது சொல்லியிருக்கா. அதை தவிர பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சூதக நோய் அப்படிங்கிறது வந்து சர்வ நிச்சயமா குணமாயிடும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இதையும் தவிர ஒரு ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் சனி இந்த பார்வையோ சேர்க்கையோ உள்ளவா அந்த கோச்சார பார்வையில இந்த கிரகங்கள் வந்து அவள் அந்த கிரகங்களை பார்க்கும்போதும் அதனால ஏற்படக்கூடிய தாக்கங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணா நிச்சயமா அந்த கிரகங்களோட தாக்கம் பாதிக்காம அவளுக்கு வந்து ஒரு ச சமாதான சா சாதாரணமான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஸ்லோகம். இதை எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரெண்டு மாசத்துக்கு தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு பதினோரு தடவை வெள்ளை பாயசம் வச்சு பாராயணம் பண்ணிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டே வரும்போது மேற்கண்ட அந்த நோயும் குணமாகும். இவாளுக்கு ஏற்படக்கூடிய அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய, ஏன்னா இந்த மூன்று கிரகங்கள் பெரிய கிரகங்கள், இதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்லேருந்து அவளுக்கு நிவர்த்தியும் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இதை வந்து அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்கோ. சாதாரணமாகவே இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு வரும்போது இவாளுக்கு வந்து இந்த புண்ணியதைகள் தீர்த்தமாடின பலன் கிடைக்கும்போது எல்லா பாவமும் நிவர்த்தியாகி தொந்தரவு இல்லாமல் ஒரு சாதாரணமான சுமூகமான சூழ்நிலையை வந்து அவளுக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்கள் அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்கள்.